வரை சரி, அதுல ஒரு பாயிண்ட் நான் பின்னாடி போக மாட்டேன். நீங்கெல்லாம் அப்படியே சொல்லலாம், டெய்லி ஒரு ஒரு முன்னாள் அமைச்சர் வந்து என்னை திட்டலாம், தற்குறின்னு சொல்லலாம், படிப்புக்கு போனா கொச்சைப்படுத்தலாம், நான் செய்யக்கூடிய வேலையை கொச்சைப்படுத்தலாம், ஆட்டை வெட்டலாம், இதெல்லாம் பண்ணுவீங்க. நான் அப்படியே உட்கார்ந்து அப்படியே கையை கட்டிக்கிட்டு, அண்ணன் சாரிங்க அண்ணே, உங்களுக்கு நாற்பது வயசு அனுபவம் இருக்கு, சாரிங்க அண்ணே, எனக்கு மூணு வயசு மூணு வருஷம் தான் இருக்கு சொல்றதுக்காக நான் வரல சார். அது உட்கட்சியாக இருந்தாலும் சரி வெளிக்கட்சியாக இருந்தாலும் சரி, என் பாணி மாறாது. நான் இங்கே வந்திருப்பது அரசியல் மாற்றத்திற்காக. நான் தலைவரான பிறகு நகர்வுல மட்டும் நீங்க பாருங்க, இந்த கட்சி எங்கெல்லாம் போயிருக்கு. தனியா உள்ளாட்சி தேர்தல், தனியா லோக்சபா தேர்தல், எல்லாம் தனியா தான் நிக்கிறோம். ஏன் கட்சி வளரணும்? அதனால் எல்லா தலைவர்களுக்கும் மதிப்பளிக்கிறேன், முக்கியமான மூத்த தலைவர்கள் அறிவுரை ஏத்துக்கிறேன். ஆனா சில விஷயத்துல நமக்குன்னு பாலிடிக்ஸ்ல ஓன் ஸ்டைல் இருக்கணும். நம்ம எல்லாத்தையும் காப்பிடிக்க ஆரம்பிச்சோம்னா எந்த வழியில போறோம்னே தெரியாம இங்கேயோ மாட்டிக்கிறோம். அவர்களுடைய கையை காலை பிடிச்சு பதவிக்கு வந்தான் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னாங்க. அப்ப இன்னைக்கு பேசக்கூடிய தலைவர்கள் எங்க போனாங்க? அந்த தலைவர்கள் பேசியிருக்கலாமே. கையை காலை பிடித்து வந்தான், என்னது வேலை செய்யாம உழைக்காம வந்தனான். விடிய விடிய படிச்சது எனக்கு தெரியுமல்ல, விடிய விடிய பால் கறந்தது எனக்கு தெரியுமல்ல, விடிய விடிய எங்க அப்பாவோட மம்முட்டி பிடிச்ச கை என்ன காப்பு கச்சிருக்கு பாருங்க, இருபது வருஷம் ஆனாலும் அது எனக்கு தெரியுமல்ல. அதனால இது அது கேட்கலாம் நான் வரல. பதில் சொன்னா பதிலடி இருக்கும். அப்படித்தான் பத்திரிகை நண்பர்கள்ட்ட நான் பிஹேவ் பண்றேன். கேள்வி கேட்டா பதில், எப்பாச்சும் நோ கமெண்ட், சாரி, பிளீஸ். ஆனா எனக்கு தவிர்க்க தெரியும், அது மக்களை ஏமாத்துற வேலை. என் உள்ளத்தில் இருக்கிற நான் பேசல, எதுக்கு நான் அரசியல்வாதியா இருக்கணும்?
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நீங்க எங்க இருந்தீங்க?
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல போலீஸ்காரரா இருந்தேன் சார்.
அப்ப எப்படி இருக்கும் உங்களுக்கு தெரியும். எடப்பாடி வாரணாசிக்கு வரலன்ட்டு யார் சொன்னது, எது சொன்னது, எ- எந்த அடிப்படையில் சொன்னீங்க?
வரும்போது சொல்றோம், எடப்பாடி எடப்பாடி என்ன வாரணாசி போனாரா?
இல்ல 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 நீங்க சொன்னீங்க அவர் வரல, அவர் ஆட்சிக்கு வரமாட்டாரு அப்படின்னு நீங்க தான் சொன்னீங்க.
எடப்பாடி என்ன வாரணாசிக்கு போனாரா? எடப்பாடி என்ன எடப்பாடி எடப்பாடி என்ன போனாரா? எடப்பாடி என்ன போனாரான்னு சொல்லுங்க.
நீங்க அப்ப எங்க இருந்தீங்க?
எடப்பாடி என்ன போனாரா?
நான் கேட்கறது நீங்க அப்ப எங்க போல இல்ல, நீங்களே சொன்னீங்க.
எடப்பாடி என்ன போனாரா? நான் கேட்ட கேள்வி கரெக்ட்னே அவங்க வர்றாங்க, பண்றாங்க. அண்ணே, எடப்பாடி அண்ணன் வாரணாசிக்கு போகவில்லை என்கின்ற உண்மை எல்லோருக்கும் தெரியும்.
இல்ல இல்ல நீங்க உங்க
நான் அரசியலுக்கு வந்த பிறகு எடப்பாடி அவர்கள் ஏன் போகவில்லை என்பதும் எனக்கு தெரியும். போகவில்லை என்பதற்கான காரணம் என்ன சொன்னாங்க அப்படிங்கிறது நான் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
சார் முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல இருபத்தி அஞ்சு
இதுக்கு மேல இதுக்கு மேல உங்களுக்கு என்ன கிளாரிஃபை பண்ணணும் கேளுங்க.
சார், அதாவது இருக்க அண்ணாமலை வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி உங்கள் மீது ஒரு
இல்ல இல்ல இல்லைன்னா அவர் மறுக்கட்டும்.
சார் இருங்க சார்.
சொல்லியிருக்காரு.
அண்ணா, அண்ணாமலை வந்து எடப்பாடி
இல்ல இல்ல நீங்க கேட்க வேணாம், பழனிசாமி
அண்ணாமலை சொன்னதுக்கு சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு.
அண்ணா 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 ஒரே நிமிஷம், கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க.
சொல்லட்டும். இல்ல அதை பழனிசாமி சொல்லட்டும்.
சார், சீமான் சொல்லியிருக்காரு, அதாவது அஹ், அண்ணாமலை வந்து இப்போ இபிஎஸ் வந்து ஆளுங்கட்சிக்கு வந்து மாநில தலைவரா வரல, தரம் தாழ்ந்த விமர்சனங்களை வந்து நீங்க வைக்க கூடாது அப்படின்னு.
இல்ல இல்ல நான் அப்படியெல்லாம் இல்லைன்னு சொல்லட்டும்.
சீமான் அண்ணன் வந்து நேற்று சொல்லியிருக்காருன்னு நீங்க கேக்குறீங்க சீமான் அண்ணா பத்தி. சீமான் அண்ணன் சொல்ல கருத்தை நான் சொல்றேன். எடப்பாடி ஒரு அடிமை. ஏன்பா எடப்பாடிக்கு எல்லாமா பயப்படுவீங்க? அவர் பதவி விட்டு இறங்குனா பக்கத்து வீட்டுக்காரனே எடப்பாடியை மதிக்க மாட்டான். சீமான் அண்ணன் சொன்னாரா இல்லையா? அந்த வீடியோ நான் விட்டுமானே? அதனால இதெல்லாம் நம்மகிட்ட பேசக்கூடாது. ஒரு இரண்டு விஷயத்தை உங்கள் முன்னால் பொதுப்படையாக வைக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. காரணம், அதை பற்றி தமிழக ஊடகத்தில் அதிகமாக நம்ம இன்னும் பேசல.
பிரதமர் தன்னுடைய சுதந்திர தின உரையில நிறைய விஷயங்கள் பேசினாங்க. மிக முக்கியமாக பேசியது ஒரு லட்சம் இளைஞர்கள், ஆண்கள் பெண்கள், எந்தவித குடும்பத்திற்கும் சம்பந்தம் இல்லாதவர்கள், அரசியல் குடும்பத்துக்கு சம்பந்தம் இல்லாதவங்க, அவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்று பிரதமர் அவர்கள் அறைகூவல் விடுத்திருக்கிறார். செப்டம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து பாரதிய ஜனதா கட்சி எங்களுடைய உறுப்பினர் சேர்க்கை முகாமை நாம துரிதப்படுத்தணும். செப்டம்பர் ஒன்று பிரதமர் அவங்க மறுபடியும் பாரதிய ஜனதா கட்சியில உறுப்பினராக சேர போறாங்க. பாரதிய ஜனதா கட்சியில யார் உறுப்பினராக இருந்தாலும் ஆறாண்டு காலம் உறுப்பினராக இருக்கலாம். அதன் பிறகு மறுபடியும் அவங்க உறுப்பினர் ஆகணும். செப்டம்பர் ஒன்று பிரதமர் அவர்கள் ஜே பி நட்டாஜி அவர்கள் முன்னிலையில பாரதிய ஜனதா கட்சியில மறுபடியும் முதல் உறுப்பினராக இணைவாங்க. செப்டம்பர் இரண்டாம் தேதி பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்துல மூத்த தலைவர் அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள் தமிழகத்துல பாரதிய ஜனதா கட்சியினுடைய முதல் உறுப்பினராக இணைவாங்க. நம்ம தலைவர்கள் எல்லாம் இன்னைக்கு இருப்பாங்க. அதன் பிறகு இந்த முறை கிராமத்தை நோக்கி பாரதிய ஜனதா கட்சி செல்லுகின்றோம். அரசியலுக்கு சம்பந்தம் இல்லாத, எந்த அரசியல் குடும்பத்தில் இல்லாத அரசியலுக்கு வந்து சேவை செய்ய வேண்டும் என்பதை மனதில் வைத்திருக்கக்கூடியவர்களை கண்டுபிடிப்பதற்காக செப்டம்பர் அக்டோபர் முழுவதும் பாரதிய ஜனதா கட்சி பயணம் செய்யும். கிராமத்தை நோக்கி எல்லா இடத்துக்கும் போவோம். பாரதிய ஜனதா கட்சியில இணைப்பதற்கான ஆலோசனைகளை கொடுப்போம். அதன் பிறகு இணையக்கூடிய நபர்களுக்கு பொறுப்பும் கொடுப்போம். பிரதமர் அவருடைய கனவு ஒரு லட்சம் இளைஞர்கள் அரசியலை இணைந்து மேலே வர வேண்டும் என்பதை பாரதிய ஜனதா கட்சி மிக கம்பீரமாக எடுத்துக்கொண்டு செப்டம்பர் அக்டோபர் முழுவதுமே உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடைபெறும். ஆனால் பத்திரிகை நண்பர்கள் மூலமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் ஒரு மாற்றம் வேண்டும், ஒரு வலிமையான நாடு வேண்டும், அரசியலில் நேர்மை வேண்டும் என்றால் பாரதிய ஜனதா கட்சியில தயவு செஞ்சு நீங்க எல்லாம் இணைச்சிக்கங்க. செப்டம்பர் இரண்டிலிருந்து உங்களை நோக்கி வர ஆரம்பிப்போம். செப்டம்பர் அக்டோபர் முழுவதும் நடக்கும். ஒரு அலைபேசி எண் உங்களுக்கு ரிலீஸ் பண்ணுவோம். அந்த அலைபேசி எண் மூலமா நீங்க வந்து மிஸ்ட் கால் கொடுத்து இணைஞ்சிக்கலாம். உங்க வீட்டுக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் ஃபார்மோட வருவாங்க, ஃபில் பண்றோம். இது முதல் கருத்து. இரண்டாவது, நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த உறுப்பினர் தொண்ணூத்தி ஏழு வயது இருக்கக்கூடிய டாக்டர் ஹெச் வி ஹண்டே ஐயா அவர்கள் இன்று இரண்டு புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. எமர்ஜென்சி காலகட்டத்தில் இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் அரசியலமைப்பு சட்டத்திற்கு ஏற்படுத்திய பாதிப்புகள் குறித்து ஒரு புத்தகம், அண்ணல் அம்பேத்கர் ஐயாவுடைய வாழ்க்கை சரித்திரம் இன்னொரு புத்தகமாக தமிழாக்கம். இதுக்கு பிரதமர் அவர்களே முன்னுரை எழுதியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆங்கிலத்தில் எழுதின முன்னுரை இன்று தமிழ்ல மொழிபெயர்த்திருக்கிறோம். தமிழ் அகாடமி இன்னைக்கு அதை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த நிகழ்வுல எல்லோருமே இன்னைக்கு பங்கேற்றிருக்கிறாங்க. விஐடியினுடைய வேந்தர் விஸ்வநாதன் ஐயா, நீதி அரசர்கள் பி என் பிரகாஷ் ஐயா, ஜெயச்சந்திரன் ஐயா, நம்முடைய அண்ணாச்சி சந்தோஷம் ஐயா, விஜிபி ஆசீர்வாதம் ஆச்சாரிய ஐயா, பாரதிய ஜனதா கட்சியினுடைய library incharge, two G வழக்கை வந்து பொதுவெளிக்கு கொண்டு வந்த மனிதர் அண்ணன் ரங்கராஜ் பாண்டே அவர்கள் உட்பட எல்லோரும், அண்ணன் கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள் உட்பட எல்லோரும் பங்கேற்றிருக்கிறாங்க. ஒரு நெகிழ்ச்சியான ஒரு ஒரு விழா. குறிப்பாக அண்ணல் அம்பேத்கர் ஐயா அவர்களுக்கு காங்கிரஸ் கட்சியால் என்னென்ன தீங்குகள் விளைவிக்கப்பட்டது அதை பத்தி எல்லாருமே பேசினாங்க. அரசியலமைப்பு சட்டம் அந்த டேமேஜ் என்ன பண்ணாங்க எமர்ஜென்சியை பயன்படுத்தி அதுவும் பேசினாங்க. ஸோ அந்த இரண்டு புத்தகத்தையும் கூட இன்றிலிருந்து வெளியே வருது. பாரதிய ஜனதா கட்சி இரண்டு புத்தகத்தையும் கட்சி அலுவலகத்தை கொண்டு வந்து அதன் மூலமாக மக்களுக்கு கொண்டு வருவோம். அதையும் இரண்டு தகவல்களாக உங்களுக்கு சொல்லிக்கிறோம். அதன் பிறகு இன்று நான் இன்று இரவு என்னுடைய ஃபெலோஷிப் மேல் படிப்புக்காக மூன்று மாத காலம் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்துக்கு செல்ல இருக்கின்றேன். கட்சியினுடைய அனுமதி பெற்று, தலைவர்களுடைய அனுமதியை பெற்று, நம்முடைய தலைவர்கள் எல்லாம் இங்க இருக்கிறாங்க. முக்கியமான கட்சி காலகட்டம் இரண்டு மாதங்கள் உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடக்குது. மறுபடியும் கிளை தலைவர்களிலிருந்து மாவட்ட தலைவர்கள் வரைக்கும் எலெக்ஷன் நடத்தணும். அதெல்லாம் எங்களுடைய தலைவர்கள், அன்பு தலைவர்கள் எல்லாம் பார்த்துக்குவாங்க. மூத்த தலைவர்கள் இருக்கிறாங்க, தொண்டர்கள் இருக்கிறாங்க. இது நானும் ஒரு மூன்று மாத காலம் தூரத்தில் பயணம் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. என்னுடைய வாழ்க்கையில முதல் முறை இது. ஸோ தமிழகத்தை தாண்டி எங்கே இருந்தாலும் கூட இதயம் தமிழகத்தில் இருக்கும். தொடர்ந்து இத்தனை காலமாக எப்படி சண்டை போட்டோமோ, மூன்று மாத காலம் ஒரு மாணவனாக ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் இருந்தாலும் கூட தொடர்ந்து என்னுடைய சண்டை இருக்கும். ஆளுங்கட்சி செய்யக்கூடிய தவறுகளாக இருந்தாலும் முக்கியமான விஷயங்களாக இருந்தாலும் நேரம் கொடுத்து பார்த்து அறிக்கை மூலமாக எங்களுடைய கருத்தை தொடர்ந்து உங்களுக்கு கொடுத்து கொண்டிருப்போம். எங்களுடைய தலைவர்கள் இங்க இருக்கிறாங்க, களத்தில் அவங்க பார்த்துக்குவாங்க. அதனால் மாவட்ட தலைவர்கள் ஆரம்பித்து கிளை தலைவர்கள், எங்களுடைய மாநிலத்தினுடைய பொறுப்பாளர்கள் இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர்களும் அனுமதி கொடுத்து என்னை மூன்று மாத காலம் அனுப்பி இருக்கின்றார்கள். போய் போயிட்டு நவம்பர் கடைசியில வருவோம். நிச்சயமாக தமிழகத்துல ஒரு அரசியல் மாற்றம் வரணும். வரும்பொழுது இன்னும் தீர்க்கமாக வர வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. படிப்பதற்கு, சிந்திப்பதற்கு எல்லாம் ஒரு வாய்ப்பு. அதையும் பத்திரிகை நண்பர்கள் மூலமாக எங்க தொண்டர்களுக்கு இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இதயம் இங்கேதான் இருக்கும், கண் இங்கேதான் இருக்கும், தொலைபேசி இருக்கும். எப்பொழுது வேண்டுமானாலும் நம்முடைய தொண்டர்களுக்கு, தலைவர்களுக்கு அறிவுரையோ பேசுவதற்கோ தொடர்ந்து நான் இருப்பேன். அதை தாண்டி நம்முடைய பத்திரிகை நண்பர்கள் வந்திருக்கிறீங்க, நிறைய கேள்விகள் இருக்கும், கேளுங்கன்னா ஒன்னதான் பதில் சொல்றோம்.
முதலமைச்சர் இன்று
ஏன்னா நிறைய இருக்கிறனால இப்படி வர்றோம் ஐயா, இப்படி வர்றோம் ஐயா, கேளுங்க.
முதலமைச்சரும் இன்றிலிருந்து அமெரிக்க பயணம் செல்ல இருக்கிறாரு. ஏற்கனவே அவர் வந்து துபாய், ஜப்பான், ஸ்பெயின் போகும்போது அங்கே போயிட்டு வந்தபோது இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ப்ராப்பரான ஒயிட் பேப்பர் எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கிடைக்கல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு. இந்த நிலையில இன்னைக்கு மீண்டும் முதலமைச்சர்
ஏன்னா முதலமைச்சரை பொறுத்தவரை அரசு பயணமாக இன்னைக்கு ஆட்சிக்கு வந்து துபாய் ஆறாயிரம் கோடி ரூபாய் சொன்னாங்க, பணம் இல்லை, ஒயிட் பேப்பர் இல்லை. அதன் பிறகு சிங்கப்பூர், ஜப்பான் அதுவும் இல்லை, ஸ்பெயின் இல்லை, இன்னைக்கு அமெரிக்கா போறான். கிட்டத்தட்ட மூன்றரை ஆண்டுகள்ல இத்தனை பயணங்கள் முதலமைச்சர் அவர்கள் மேற்கொண்டிருக்கின்றார்.
எப்பொழுதுமே வெள்ளை அறிக்கை இதுவரை கொடுக்கல. எந்த கம்பெனி போன நாள எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட், வேலை வாய்ப்பு எவ்வளவு உருவாச்சு, எதுவுமே நமக்கு தெரியாது. ஆனால் மறுபடியும் முதலமைச்சர் போறாங்க. ஸோ முதல் மூன்று பயணங்களும் தோல்வி பயணங்களா தான் நாங்க பார்க்கிறோம். ஏன்னா தமிழகத்திற்கு அவர் நினைத்த நிதியோ திரட்ட வேண்டிய நிதியோ வரல. ஆனால் இந்த முறை அவர் போறாங்க அமெரிக்காக்கெல்லாம், பெரிய ஒரு ப்ரோக்ராமோட போறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம், தமிழகத்திற்கு ஏதாச்சும் நிதி கொண்டு வராரான்னு பொறுத்திருந்து பார்ப்போம். முதல் மூன்று பயணம் தோல்வியில் முடிந்தது போல இந்த பயணமும் இருக்கக்கூடாது என்பது எங்களுடைய நம்பிக்கை. பொறுத்திருந்து பார்ப்போம். டிஆர்பி ராஜா அவங்க பேசியிருக்கிறாங்க, இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டரா. குறிப்பா அமெரிக்காவுடைய வெஸ்டர்ன் பார்ட் ஹப்புக்கு போறாங்க, சான் பிரான்சிஸ்கோ பே ஏரியாக்கெல்லாம். அங்க ஏகப்பட்ட தமிழர்கள் கொடிக்கட்டி பறந்து கொண்டிருக்கின்றார்கள். அவங்கள பிடிச்சாவே ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு வந்துடும். அதனால் அதையெல்லாம் செய்வார்களா என்று பாரதிய ஜனதா கட்சி பார்த்து கொண்டிருக்கின்றோம். வந்த பிறகு பேசுகின்றோம்.
சார், மத்திய அரசு புதிய கல்விக் கொள்கை அமல்படுத்தாததுனால இந்த சமச்சீர் திட்டத்தின் கீழே வழங்க வேண்டிய நிதி கொடுக்கல அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாக.
இன்னைக்கு காலையில் நான் செக் பண்ணங்கன்னா கடந்த ஐந்து ஆண்டுகள்ல மத்திய அரசை பொறுத்தவரை நிதி கொடுத்திருக்காங்க. எது கொடுத்திருக்காங்கன்னா right to education act R T E மூலமா கொடுத்திருக்கிறாங்க. சமகிரக சிக்ஷா கொடுத்திருக்கிறாங்க, அதுக்கும் வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகள்ல ஏறத்தாழ ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல, ஐயாயிரத்தி நூறு கோடி ரூபாய்க்கு மேல பணம் வந்திருக்கு இந்த இந்த ஹெட்ல மட்டும். இன்னைக்கு மாநில அரசு பி எம் ஸ்ரீ பள்ளிக்கூடம் வேண்டும் என்று ஒத்துக்கொண்டார். இவங்க தான் ஒத்துக்கிட்டாங்க. பி எம் ஸ்ரீ தமிழகத்திற்கு வரும். பி எம் ஸ்ரீனா நம்ம என்ன சொல்லணும்னா பதினாறாயிரம் பள்ளிக்கூடங்கள் பி எம் ஸ்ரீ என்கிற பேர்ல இருக்கும் இந்தியா முழுவதும். நவீனமான உள்கட்டமைப்பு இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள், அட்வான்ஸ்டா இருக்கும், புதிய பள்ளிக்கூடங்களா இருக்கும். அந்த பள்ளிக்கூடங்கள் பதினாறாயிரம் பள்ளிக்கூடங்கள் கட்டுவதற்கு மத்திய அரசு கொடுக்கிற நிதி தான் பி எம் ஸ்ரீ. அதை தமிழக அரசு வேண்டும் என்று சொல்லி ஒப்புக்கொண்டார். ஆனா கையெழுத்து போடல. வேண்டும் என்று சொன்ன பிறகு ஏன் கையெழுத்து போடல? பல காரணங்கள்ல ஒரு காரணம் என்ன சொல்றாங்கன்னா, இதுல புதிய கல்விக் கொள்கை பி எம் ஸ்ரீல இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க, அதுல மும்மொழி கொள்கை இருக்கு, அதை நாங்கள் எதிர்க்கின்றோம் என்பது அவர்கள் சொல்ற காரணமா இருக்கு.